தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் இனிமேல் கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் இனிமேல் கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிக்காது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார் விஜய். தமிழகம் முழுவதும் பலத்த வரவேற்பு இருந்தது. அதை விஜய் பிரச்சாரத்தின் பொழுது நாம் கண்டுகொள்ளலாம். விஜய் நடத்திய இரண்டு மாநாட்டுகளிலும் கலந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு விஜய்க்கு ஆதரவு இருந்தது. அரசியல் பேச்சு ஒன்றும் மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அரசியலுக்கு புதியவர் என்பதால் நடுநிலைவாதிகள் அவரை ஆரம்பித்தனர், ஆதரித்தனர். ஆனால் ஒரு நொடி பொழுதில் ஒரு நொடி பொழுதில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செல்வாக்கு சரிந்தது, அதால பாதாளத்துக்கு சென்றது. கருத்து கணிப்புகள் எல்லாம் விஜய் ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெறுவார், அறுபது சதவீத வாக்குகளை பெறுவார் என்று கூறின. இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவார் என்றெல்லாம் கூறின. ஆனால் கரூரில் நடைபெற்ற துயரச் சம்பவம் தமிழக வெற்றி கழகத்தை தலைகீழாக மாற்றிவிட்டது. அதன் செல்வாக்கு அதால பாதாளத்துக்கு சென்று விட்டது. நடிகர் விஜய் அந்த கரூர் பிரச்சாரத்துக்கு வராமல் இருந்தால் நாற்பத்தோரு பேர் இறந்திருக்க மாட்டார்கள். அவரவர் வேலையை பார்த்து கொண்டு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நடிகர் விஜயை பார்க்க வேண்டும் என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூடினர். ஆனால் ஏழு மணி நேரம் தாமதமாக நடிகர் விஜய் வருவதை ஒவ்வொரு இடத்திற்கும் அவர் பழக்கமாக கொண்டிருந்தார். குறித்த நேரத்திற்கு நடிகர் விஜய் பிரச்சாரத்துக்கு வருவது கிடையாது. ஏறத்தாழ ஏழு மணி நேரம் தாமதமாக வருவார். காத்திருந்த தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் பத்து மணி நேரம் காத்திருந்து விஜயை பார்த்தார்கள். பச்சை தண்ணி கூட குடிக்கவில்லை, உணவு கூட சாப்பிடவில்லை. அன்னைக்கு கரூர் நிகழ்ச்சியில் மயக்கப்பட்டு விழுந்தார்கள். மூச்சு திணறல் ஏற்பட்டது. நாற்பத்தோரு பேர் மரணமடைந்தார்கள். விஜய் அந்த சம்பவம் நடந்த இடத்திலிருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளாக அந்த செய்தி அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் விஜய் உதாசீனப்படுத்திவிட்டு தனி விமானம் மூலம் சென்னை சென்றார். இந்த நாற்பத்தோரு பேர் மரணமடைந்தார்கள். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரவில்லை. மாநில நிர்வாகிகள் யாரும் அந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தவில்லை. மாவட்ட பொறுப்பாளர்களோ தமிழக வெற்றி கழக தொண்டர்களோ அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை, இறுதி சடங்கில் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் மாற்றுக் கட்சியினர் களமிறங்கி அவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்தனர். மூன்று நாட்களுக்கு கழித்து விஜய் காணொலி வெளியிட்டார். இப்பொழுது நடிகர் விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்தின் படியேறி கொண்டிருக்கிறார்கள். டெல்லியில் பாஜக தலைவர்களை சந்தித்து தங்களை காப்பாற்ற வழி தேடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏறத்தாழ இந்த சம்பவம் நடந்து எட்டு நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் விஜய் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை வைத்து ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு நிகழ்ச்சி நடத்தவில்லை, இரங்கல் கூட்டம் நடத்தவில்லை, தன்னுடைய கட்சி கொடியை அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படவில்லை. ஆனால் அதற்கு மாறாக பனையூர் அலுவலகத்தில் ஆயுத பூஜையை சிறப்பாக கொண்டாடியுள்ளார் நடிகர் விஜய். இது பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த எட்டு நாட்களாக நடிகர் விஜய் என்ன செய்கிறார் என்றே தெரியவில்லை. தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் என்ன செய்கிறார்கள் என்றே தெரியவில்லை. இறந்தவர்களுடைய வீடுகளுக்கு இன்னும் செல்லவில்லை. இது மிகப்பெரிய அதிருப்தியை பொதுமக்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. விஜயை நம்பி சென்றால் நட்டாற்றில் நடுத்தெருவில் விஜய் நம்மை விட்டுவிட்டார் என்று இறந்தவர்கள் குடும்பங்கள் புலம்புகின்றன. நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த கரூர் துயர சம்பவம் ஒரு அட்வான்ஸாக அமைந்தது. அதாவது திமுக தான் இந்த சதியை செய்தது என்று மக்கள் நம்பினர். இது விஜய்க்கு ப்ளஸ் பாயிண்டாக இருந்தது. ஆனால் எட்டு நாட்களாக விஜய் எட்டி பார்க்கவில்லை. இது விஜய்க்கு நெகட்டிவாக மாறியுள்ளது, எதிர்மறையான தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்துக்கு இந்த பொதுமக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பது மட்டும் உண்மை. வருகிற சட்டசபை தேர்தல் மட்டுமல்ல, இனிமேல் எந்த தேர்தலிலும் தமிழக வெற்றிக் கழகம் ஜெயிக்காது. கவுன்சிலர் தேர்தலில் கூட தமிழக வெற்றிக் கழகம் ஜெயிக்காது.